ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம். ஆண்டவரே, இந்த செல்போனில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம், அவருடைய தொழிலுக்காக ஜெபிக்கிறோம், அவருடைய வேலை திட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம், கல்விக்காய் ஜெபிக்கிறோம், குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிறோம், கர்த்தாவே திருமண வாழ்க்கைக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே உடல் நலத்துக்காய் ஜெபிக்கிறோம். எல்லா வியாதிகள் விலகி அவர்கள் ஆண்டவரே சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்க நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். அவர் குடும்பங்களை ஆசீர்வதிங்க. நாங்கள் இந்த செல்போனிலே இருக்கக்கூடிய எல்லா ஆண்டவரே நம்பர்களுக்காகவும் எல்லா குடும்பங்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அவர்களும் எங்களை ஜெபத்திலே தாங்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. சொன்ன குறிப்புகள், சொல்லாத குறிப்புகள், டிப்ரெஷன் ஆவிகள் எல்லாவற்றையும் விலக்குங்க. இயேசுவின் நாமத்தினால கடன் பிரச்சனையை தீருங்க. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரை ஞானஸ்தானம் எடுக்க ஒப்பு கொடுக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ரட்சிப்புக்கு நேராய் ஜனங்கள் வர கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால குடும்பத்தில் குடும்பத்தில் இருக்கிறதான பில்லி சூனிய கட்டுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தந்திரங்கள் எல்லாம் ஆண்டவரே கர்த்தாவை விலக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.